இப்போ நம்ம பண்டரிபுரத்துக்கு உள்ளே இருக்கோம். பழமையான நகரம்ங்க, பார்த்தாலே தெரியுது. இதோடைய வீட்டுடைய கட்டமைப்பு எல்லாம் அவ்வளோ பழமை. வீடெல்லாம் பாருங்க, பெரிய பெரிய கல்லை வச்சு கட்டியிருக்காங்க. அந்த பாருங்க வீடு இது. அதுக்கு மேலே நார்மலாக போயிருக்காங்க செங்கல். கதவை பாருங்க, பழமையாக இருக்குது அப்படியே. ஜன்னலெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இங்க பாருங்க, பழமையான ஒரு நகரம். காசிக்கு நான் போய் பார்க்கும்போது பழமை நகரம். இப்போ பண்டரிபுரத்தை பார்க்குறேன். இங்கே பாருங்க, கதவுக்கு ரெண்டு பக்கமும் இப்படி வரைஞ்சி வேற வச்சிருக்காங்க. பழமையான நகரம். எல்லாரோட இந்த வீட்லையுமே இந்த மாதிரி ரெண்டு பக்கம் துவாரபாலகர்களை வேற வரைஞ்சி வச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் இது ஒரு கோயில். வாங்க சுவாமியை போய் பார்ப்போம். இந்த பண்டரிபுரத்தில் சுவாமி பேர் மல்லிகார்ஜுனரா. ஆஹா, என்ன வாசனை! அழகாக பூஜை பண்ணியிருக்காங்க. நம்ம ஆதிசங்கரர் எவ்வளோ அழகாக அருமையாக உட்காந்து உபதேசிக்கிற அந்த நிகழ்வை. ஐயா, என்னை பெத்த என் தெய்வமே, இப்படி உட்காந்துக்கலாமா? எவ்வளோ ஒரு பழமையான வீடு பாருங்க, அழகாக இருக்குங்க எல்லா வீடும். கதவெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. ஆனால் வெளியே அந்த முகப்பு தோற்றம், கல்லை பாருங்க, அவ்வளோ ஒரு பழமையான நகரம். குட்டி சந்து. இங்கே பாருங்க, கார்ல எல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. பாருங்க, இங்கே கூட வீடு குட்டியா. நம்ம இப்போது பாண்டுரங்கருடைய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கோம். அப்பா பயங்கர சவுண்டு. இந்த இடம் பாருங்க, நாமதேவ் அவரோட ஒய்ஃபு, அவங்க ரிலேட்டிவ் எல்லாருமே நேரடியாக வைகுண்டத்துக்கு போன இடம் இந்த இடம். அதுக்கு ஞாபகமாக ஒரு படியே வச்சுருக்காங்க. அதை பற்றின பதிவை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நாமதேவ் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதாங்க பண்டரிபுர பாண்டுரங்கருடைய கோயிலின் முகப்பு தோற்றம்.
பட் இந்த கட்டடம் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த கட்டடத்துக்குள்ளே ஒரு பெரிய க்யூ இருக்கும், வரிசையாக போயிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்க, வரிசையில் நிற்கிறாங்க. இந்த வரிசையில் நின்று தான் நம்ம அவரை தரிசிக்கணும். ஃபோன்லாம் அலௌடு இல்லை. பாருங்க, நாமதேவ் வீட்டுக்கு நம்ம மொதல் இப்போ போகலாம். இங்கே பூலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. அப்புறம் இந்த ஸ்வீட் தான் ரொம்ப ஃபேமஸ். எனக்கு என்னமோ கபாலீஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் நடக்கிற மாதிரியே இருக்குது. சரி சரி சரி, திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி இப்படி தானே தேரோ திருவிழாவோன்னு இருக்கும், அது மாதிரி இருக்குது. நல்லா அழகான ஒரு இடம். இங்கே பாருங்க, ஒரு சிவன் கோயில் கூட இங்கே இருக்குது பாருங்க. சுவாமியை தரிசிக்கலாம் இங்கே. அவ்வளோ அழகான ஒரு சிவன் கோயில் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் கோயில். இங்கே நிறைய சிவாலயம் தான் அதிகமாக இருக்குது.
நாமதேவர் அவர் வாழ்ந்த வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பண்டரிநாதருடைய பரமபக்தரான நாமதேவர் வாழ்ந்த வீடுனா எப்பேற்பட்ட இடமா இருக்கும்.
பண்டரிபுரம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பக்தி நகரம்னு சொல்லலாம். அவ்வளோ பக்தர்கள் இங்கே வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்றளவும் pandarinadhar இவங்கள் கூடயே வந்து திருவிளையாடல் பண்ணுற மாதிரியான நிகழ்வு தான் இருக்குது. ஏன் நாங்கள் போன இந்த ட்ரிப்பில் கூட பண்டரிநாதருடன் எனக்கு ஏற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வை உங்கள் கூட கூடிய சீக்கிரம் நான் பகிர்ந்துக்கிறேன். ட்ரிப்போட காணொலியெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உட்காந்து உங்ககிட்ட இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய நாமதேவர் கூட மிகப்பெரிய பரமபக்தர், பண்டரிநாதருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். இவரோட வீட்டில் தான் ஜானாபாயின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஜானாபாய் வேலை செய்யும் பொழுதெல்லாம் பண்டரிநாதரே உதவுறதுக்காக வருவார். இந்த வரலாறுலாம் கேட்டு கேட்டு வளர்ந்துவங்க நான். அப்போ எனக்குள்ளே ஏற்படக்கூடிய பக்தி தாக்கத்துக்கு, ஆழ்ந்த பக்திக்கு pandarinadhar இன்றியமையாதவர். அப்பேற்பட்ட பண்டரிநாதருடைய பரமபக்தரான நாமதேவர் வீடு எப்படி இருந்துச்சுன்னா சொல்லிலடங்காத அமைதியை உணர்ந்தேன்.
அப்பேற்பட்ட அமைதியை நேரில் போய் நீங்கள் பார்க்கும்போது தான் இன்னும் உணரவே முடியும். நாமதேவர் வீட்டில் ஒருத்தரை பார்த்தோம். அவர் மராத்தியில் நாமதேவரை பற்றி சொன்னார். நான் தமிழில் எனக்கு தெரிஞ்ச நாமதேவருடைய வரலாறுலாம் சொன்னோம். எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்தது எது அப்படின்னா பண்டரிநாதன் மேல் கொண்ட பக்தி தான். அந்த பக்தி மொழி கடந்து உணர்வுகளால் அவர் சொன்னதை புரிய வச்சுச்சுன்னா பக்தி எப்பேற்பட்டதுன்னு பாருங்க.
இதான் கைண்ட்ஸ் ஆஃப் பக்தியா. சுவாமியை நம்ம எப்படியெல்லாம் வணங்குறோங்கிறது தான். பூஜை பண்ணலாம், மனசுக்குள்ளே தியானிக்கலாம், அவரை வந்து கீர்த்தனையால் பாடலாம், அவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் அவருக்கு நீங்கள் உங்கள் ஆத்மாவை நிவேதனம் பண்ணலாம். நீங்கள் ஆத்மாவை நிவேதனம் பண்ணலைனாலும் உணவுகளை நிவேதனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது என்னது, அதுக்கப்புறம் அவருக்கு நீங்கள் பணிவிடை செய்யலாம். இது இவ்வளோ வகையான பக்தி இருக்கும். எங்கள் ஐயா வள்ளலார் கூட அவரோட நெஞ்சறிவுறுத்தல் இந்த மாதிரி நிறைய சொல்லுவார்.
பக்தியோட தனித்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பக்தியோடு வாழ்ந்தவங்களுடைய இடத்துல நம்மளும் போய் சுவாசிக்கும் பொழுது அதே சுவாசத்தை உணர முடியும். அற்புதமான அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அடுத்த இடத்துக்கும் நாங்கள் பயணம் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கோரா கும்பருடைய இடம். அவரும் விட்டல்நாதருடைய பரம பக்தர். இவரை பற்றி நிறைய திரைப்படமே வந்திருக்கு. சக்கரதாரி அப்படிங்கிற படத்தை மூலமாக இவரை பற்றி நீங்கள் நிறையவே தெரிஞ்சுக்கலாம். கைண்ட்ஸ் ஆஃப் பக்தியில் முக்கியமான ஒரு விஷயத்தை அந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கல. என்ன தெரியுமா? பக்திங்கிறது கும்பிட்றது மட்டும் இல்லைங்க, கொண்டாடுறது. இறைவனை கொண்டாடக்கூடிய விஷயம் தனிச்சிறப்பு மிக்கது. அப்படி கொண்டாடினவங்களில் இவங்கெல்லாம் கூட அடங்குவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அன்றைய காலகட்டத்தில் ஒன்றா பஜனை பாடியிருக்காங்க. நாமதேவர், கோரா கும்பர் இவங்கெல்லாம் சமகாலத்தவர்கள். ஜானாபாய் இவங்கெல்லாம். இந்த வரலாறெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் சக்கரதாரி படத்தை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இவரோட வரலாறு நிறையவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஒருத்தர் அழகாக பாட்டெல்லாம் வேறு பாடிட்டு இருந்தார் மராத்தியில். புரியலைனாலும் பொறுமையாக கேட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் ஒரு சிவாலயம். இந்த ஓவியத்தில் இருக்கார்ல, இவர் பேர் நரகரி. இவர் சிவக்கொழுந்தோட பரம பக்தர். ஒரு நாளும் பாண்டுரங்கரை பார்க்கவே மாட்டேன்னு இருந்தவர். இவர்கிட்டையும் பாண்டுரங்கர் ஒரு அற்புதமான திருவிளையாடல் நிகழ்த்தி சிவம் வேறு நான் வேறு இல்லைன்னு உணர வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட தலம் எதுனா பண்டரிபுரம். நம்ம போயிருக்கக்கூடிய இந்த சிவாலயம் ரொம்ப தனிச்சிறப்பாக இருந்தது. மக்கள் எல்லாம் எவ்வளோ சுவாமியை கொண்டாடுறாங்க தெரியுமா? சைவம் வைணவம்ங்கிற பிரிவினையெல்லாம் இல்லாமல் எல்லாரும் இறைவனை கொண்டாடக்கூடிய விஷயத்தை பார்க்கும் பொழுது மனசில் சொல்லில் அடங்காத சந்தோஷம். இந்த கோயிலுக்கு நாங்கள் வரும்பொழுதே மணி 10:45. ஆனால் கூட எப்படி கோயிலை திறந்து வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா மக்களும் சாமியை அப்படி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தலத்துக்கு வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பண்டரிபுரத்தில் நாங்கள் 2 நாள் தங்கியிருந்தோம். இந்த 2 நாளும் pandarinadhar ஐ தரிசித்த நிகழ்வு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை நான் கடைசியாக தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். பண்டரிபுரத்துலேருந்து நாங்கள் கோதாவரியை நோக்கி பயணம் பண்ணோம். இனி அந்த காணொளிகளை நம்ம தொடர்ந்து காணலாம்.